ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 கிராம் மாடல் காம்போ செட்ஸ் collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோல்டு லுக்கில் கூடிய அழகான ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் அதான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த டாலர் செயின்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இது ரேட் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து உங்களுக்கு 499 rupees plus shipping charge வரும். 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கேரளா காம்போ செட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட்டில் ஹார்ட் பேட்டர்னையும் செயினில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஒர்க் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து எந்த உருவமும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஹாரமும் சேம் பேட்டர்ன்ஸில் நல்லா லாங்காக அழகாக வருது. சூப்பரான ஒரு காம்போ. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதில் உங்களுக்கு ஷார்ட் லாங் அப்படி செப்பரேட்டாக வராதுங்க. ஃபுல் ஃபுல் செட்டாக தான் வரும். ஷார்ட் லாங் செப்பரேட்டாக வராது, ஃபுல் செட்டாக தான் வரும். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இயரிங்குமே வருது. அது வேணாலும் நீங்கள் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டர்ன் கம்மலுமே உங்களுக்கு இது கூட வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஃபுல் செட் அப்படியே புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. 2850 plus shipping charge. 2850 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Very reasonable cost, 2850 plus shipping. 2850 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். நெக்லஸ், ஹாரம் அண்ட் இயரிங் எல்லாமே சேர்ந்து வருது. பெண்டன்ட் நல்ல ப்ராட், நல்ல பெரிய சைஸில் சூப்பராக ப்ரிட்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 2850 plus shipping. Necklace, Haram and வந்து உங்களுக்கு இயரிங் எல்லாமே சேர்ந்து வருது. சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2850 plus shipping charge. And இதில் ஹைலைட்டு இந்த பெண்டன் தான். நல்ல பெரிய சைஸில் இருக்குது. கிராண்ட் லுக்கில் வந்திருக்கு. அடுத்துமே சூப்பரான ஒரு ஹாரம் செட். இந்த ஹாரமில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. டபுள் லேயரில் வருது. செம்மையாக இருக்குது ஒரு குவாலிட்டி. டபுள் லேயர். ஸோ பியூட்டிஃபுல்லான டிசைன் ஒர்க்.
ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. சூப்பர் ஃபினிஷிங், நல்லா கிராண்டான ஹாரம். இது வந்து டபுள் லேயரில் வருது. இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு தோடுமே வருது. சேம் பேட்டர்ன் தோடு இந்த மாதிரி டைப்லேயே வருது. ஸோ இதுவுமே இப்படி உங்களுக்கு ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 1750 plus shipping charge. 1750 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1750 plus shipping. ஆக்சுவலாக அந்த ஹாரம் காஸ்ட் மட்டுமே உங்களுக்கு 1850 வரும். பட் சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி உங்களுக்கு 4 லேயர் வருதுங்க. ஸோ ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹாரமில் வித்து தோடோடு வருது. ஸோ எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபரில். ஸோ இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ், அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. செம்ம அழகாக இருக்குது. ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போகுது. நல்லா பட்டையாக திக்காக வருது. நீங்கள் கோல்டில் ஏதாவது லாக்கெட் வச்சுருந்தீங்கன்னா கூட இதில் அழகாக இன்சர்ட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங், கோல்டு ஃபினிஷிங் அப்படியே கொடுத்துருக்காங்க. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டியுமே வருது இதில். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரேட் வந்து வெறும் 750 ரூபா plus shipping charge. 750 rupees shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 750 plus shipping charge. பியூட்டிஃபுல்லான நெக்லஸ், அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம காம்போ வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். இதில் வந்து நெக்லஸ் மட்டும் செப்பரேட்டாக வந்திருக்கு அண்ட் வெரி வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வந்திருக்கு. 750 rupees plus shipping. So beautiful necklace, பெரிய கழுத்து இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். நல்ல பிக் சைஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் காம்போஸுமே அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட் செட் ஹாரமும் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வரும் இந்த பல்லில். மற்றபடி உங்களுக்கு ஃபுல் திக்கோட அழகான காம்போ செட்டும் இருக்குது. நெக்லஸ் வந்து நீங்கள் 750க்கு எடுத்துக்கலாம். ஹாரம் வந்து அவைலபிள் இல்லைங்க. சூப்பரான combo set mean neck set. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு சூப்பரான செட், இப்போ பார்த்தது எல்லாமே நியூ செட். இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக்கிங். எதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள் வந்துருச்சு. நல்ல லாங் ஹாரம் மேங்கோ டிசைன்ஸில். ஸோ ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும் நம்ம அதை வேர் பண்ணோன்னா. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. 3 டாட்டில் நிறைய பேர் இது என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இது ஸ்டாக் இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருப்பேன். நல்ல ஒரு பெரிய சைஸ் மாங்காய் ஹாரம், அதுவும் பார்த்தீங்கன்னா யூ ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆனால் இதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு முன்னாடியை விட.
1499 rupees plus shipping charge. 1499 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 1499 rupees plus shipping. Real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. செம பர்ஃபெக்டாக இருக்குது. ஒர்க்ஸ் எல்லாமே தங்கத்தில் இருக்கிற மாதிரி தான் வரும். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது. Just 1499 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்னை என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 1499 plus shipping. Beautiful Haram. And அதே மாதிரி இதுவுமே நிறைய சிங்கிள் லைன் ஹாரம் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே இப்போ ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து சிங்கிள் பல்லுல வரும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சேம் லுக் கோல்டில் இருக்க மாதிரியான டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு 1100 rupees plus shipping charge. 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு ஸ்டட்டுமே வரும். ஸ்டட்டோட சேர்த்து உங்களுக்கு 1100 rupees plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான நெக் செட் வித் ஸ்டட்டோட உங்களுக்கு 1100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வித் ஸ்டட்டோட 1100 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.